வணக்கம். RED NEWS விரைவுச் செய்தி. சுதந்திர போராட்ட வீரர் புரட்சியாளர் பகத்சிங் நூற்று பதினேழாவது பிறந்த நாளை முன்னிட்டு இரத்த தான முகாம். சேலம் மாவட்டம் ஆத்தூர் அரசு பொது மருத்துவமனையில் நூற்று எட்டு ஆம்புலன்ஸ் தொழிலாளர் சங்கம் சார்பில் மருத்துவர் எம். இளமதி அவர்கள் தலைமையில் இரத்த தான முகாம் நடைபெற்றது. இதில் நூற்று எட்டு ஆம்புலன்ஸ் தொழிலாளர் சங்கம், பகத்சிங் மாணவர் இளைஞர் கூட்டமைப்பு, central of Indian trade unions, communist workers party Tamil Nadu ஆகிய கூட்டமைப்புகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இம்முகாமில் நூற்று எட்டு ஆம்புலன்ஸ் குமரேசன், ராஜேந்திரன், மகாலிங்கம், சஞ்சய், அபிஷேக், பெரியசாமி, ராஜா, ராஜ்குமார்,சக்தி ஆகியோர் இரத்த தானம் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக தோழர் செம்முகில் ராசலிங்கம், செய்தியாளர் நேருஜி ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் கல்லூரி மாணவர்கள் பத்துக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு இரத்தம் தானம் செய்தனர். செய்தியாளர் ஆத்தூர் நேருஜி.
Preview. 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 Preview.